மீனா வந்துட்டு விஜயா, ரோஹிணி, மனோஜ் 3 பேரையும் ஓங்கி ஒரு உருளைக்கட்டையால் அடித்தா உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைக்கான ப்ரமோ என்னன்னு பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் வழக்கமாக மனோஜை ஷோரூமை திறக்கிற அந்த எம்ப்ளாயி காலையில் 9 மணிக்கு வந்து வழக்கம் போல் அங்கே ஷட்டருக்கு கீழே இருக்கிற லாக்கை ஓப்பன் பண்ணுறதுக்காக பார்க்குறாரு. ஆனால் திடீர்னு ஷாக் ஆகிடுறாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மஞ்சள் கலர் பையில் உள்ள 3 முட்டை இருக்குது. அந்த முட்டையில் 3 முட்டையிலுமே கண்ணு மாதிரி படம் வரைஞ்சிருக்கு. அவரே ஒரு பார்த்த உடனே இது சாதாரண முட்டை மாதிரி தெரியலையே, இது ஏதோ செய்வின முட்டை மாதிரி இருக்கே அப்படின்னு அதை அப்படியே எடுத்து வழக்கமாக அந்த ஷோரூமில் மனோஜ் உட்காந்து கணக்கு வழக்கு பார்க்குற அந்த கேஷ் கவுண்டரில் அடியில் வச்சிடுறாரு அந்த எம்ப்ளாயி. அதுக்கப்புறம் 10 மணிக்கு கடைக்கு வர்ற மனோஜ் ரோஹிணி கிட்ட அந்த முட்டையை பற்றி சொல்ல மறந்துடுறாரு அந்த எம்ப்ளாயி. அதனால் மனோஜ் கூலாக சாதாரணமாக ரோஹிணி கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி இனிமேல் இப்படியெல்லாம் நம்ம கடைக்கு லேட்டாக வரக்கூடாது அப்படின்னு ரோஹிணி கிட்ட சொல்கிறாரு. ஏன் மனோஜ், நீ காலையில் நேரமே எழுந்திருச்சு நீ சீக்கிரமாக கிளம்பி வரலாம்ல, நீ டெய்லியும் லேட்டாகவே எழுந்திருக்கிறது, அப்புறம் 10 மணி 11 மணின்னு ஷோரூமுக்கு வர்றது, இப்போ என்ன குறை சொல்கிற லேட்டாக வந்துட்டு அப்படின்னு ரோஹிணி மனோஜை பார்த்து காட்டமாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி கிட்ட மனோஜ் சொல்கிறாரு, ரோஹிணி இனிமேல் நாம் பெரிய பெரிய டீலர்ஸோட கான்டாக்டெல்லாம் வச்சுருக்கோம், அதனால் நம்ம பெரிய பணக்காரராக போகிறோம், அதனால் இந்த டீலர்ஷிப்பில் கிடைக்க போகிற அதிர்ஷ்டத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும், நல்ல முறைக்கு உழைச்சி நம்ம முன்னேறணும், அதனால் நீ எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் ரோஹிணி. அது மட்டும் இல்லாமல் நீ அடிக்கடி கிளைண்ட்டை பார்க்க போகிற, பார்லர் போகிறேன்னு நீ வெளியில் போகிற நேரத்தில் இங்கே ஷோரூமில் இருந்தேன்னா அது நமக்கு நல்லா யூஸ் ஆகும். ஏன்னா இவங்க எல்லா எம்ப்ளாயீஸுமே அவங்க வாங்குகிற சம்பளத்துக்கு தானே வேலை செய்வாங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம ஓனர் கண்காணிப்பில் இருந்தால் தானே எந்த தொழிலுமே முன்னுக்கு வர முடியும், அதனால தான் சொல்கிற ரோஹிணி அப்படின்னு மனோஜ் பேசிக்கிட்டு இருக்காரு ரோஹிணி கிட்ட. ஆனால் என்னதான் மனோஜ் தாங்கிட்ட பேசிகிட்டு இருந்தாலும் ரோஹிணியோட நினப்பு ஃபுல்லாக வித்யா மேலே தான் இருக்குது. ஏன்னா அந்த வித்யா அந்த ஃபோன், அதுதான் முத்து கிட்ட திருடினாங்கல்ல ரோஹிணி, அந்த ஃபோனை கரெக்டாக கொண்டுட்டு போய் அங்கே கடலில் போட்டிருப்பாளா இல்லையா அப்படின்னு இந்த மனோஜ் வேற நேரங்காலம் தெரியாமல் இவனோட பெருமையையும் இவனோட புகாரையுமே சொல்லிட்டு இருப்பான் அப்படின்னு நினச்சிட்டு அந்த பக்கமாக வெளியில் ஷோரூமில் இருந்து வெளியில் வந்து வித்யாவுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க ரோஹிணி, ஏ வித்யா அந்த மொபைலை கொண்டு போய் கரெக்டாக போட்டுட்டே இல்லை அப்படின்னு. ஆனால் அங்கே ஆட்டோவில் போயிட்டுருக்கிற வித்யா அந்த மொபைல் கீழே விழுந்து தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிறத எப்படி ரோஹிணி கிட்ட சொல்றது, சொன்னாலும் அவ நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாளே அப்படின்னு நினச்சிட்டு, ஆமா ரோஹிணி, அதெல்லாம் கரெக்டாக போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க வித்யா ரோஹிணி கிட்ட. ஆனால் ஆட்டோக்காரர் அப்பவே திரும்பி சொல்கிறாரு, ஏம்மா இப்போதானே நம்ம பீச்சுக்கு போயிட்டுருக்கோம், அதுக்குள்ளே கடலில் கொண்டுட்டு போய் போட்டுட்டேன்னு ஏம்மா யார்கிட்ட பொய் சொல்கிற அப்படின்னு வித்யா கிட்ட கேட்குறாரு. உடனே ரோஹிணி கிட்ட பேசி முடிச்சுட்டு ஃபோனை வைக்கிற வித்யா அந்த ஆட்டோக்காரர்கிட்ட சொல்கிறாங்க, அண்ணா அவ சரியான புழுகு மூட்டை, ஒரு நாளைக்கு குறைஞ்சது 10 பொய் பேசுவானா பார்த்துக்கங்களே. அவகிட்ட நான் இன்னைக்கு என்ன ஒரே ஒரு பொய் தான் சொன்னேன், அதுவும் ஒரு ஃபோனை வேற தொலைச்சிட்டேன்னா வேற வழியே இல்லை, பொய் சொல்ல வேண்டிய கட்டாயமாக போச்சு, இல்லைன்னா நான் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க வித்யா அந்த ஆட்டோக்காரர்கிட்ட. வித்யா கிட்ட ஃபோன் பேசி முடிச்சுட்டு அப்பாடா எப்படியோ முத்துவோட ஃபோனை கொண்டுட்டு போய் கடல்ல தூக்கி உள்ளால போட்டுட்டா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டே ஷோரூம்குள்ள மனோஜ் கிட்ட வர்றாங்க ரோஹிணி. அங்கதான் அதிர்ச்சியே காத்திருக்கு. ஏன்னா கேஷ் கவுண்டர்ல ஒருத்தங்க பணம் கட்டுறாங்க, அதை வாங்கி வச்சுட்டு ரிமைனிங் பேலன்ஸ் கொடுக்கறதுக்காக கேஷ் கவுண்டரை திறந்து பார்க்கறாரு மனோஜ். அந்த கேஷ் கவுண்டருக்குள்ள அந்த 3 முட்டை வச்சிருந்த மஞ்சப்பை இருக்கிறத பார்த்து எடுத்து மேலே வச்சுட்டு அந்த எம்ப்ளாயியை கூப்பிட்டு கேட்குறாரு, ஏப்பா இந்த பை எப்படி இங்கே வந்துச்சு, அதுவும் என்னோட கேஷ் கவுண்டருக்குள்ள யார் வச்சது அப்படின்னு அந்த எம்ப்ளாயி கிட்ட கேட்குறாரு மனோஜ். அதுக்கு அந்த எம்ப்ளாயி சொல்கிறாரு, சார் ஆமாம் நான் சொல்லவே மறந்துட்டேன், அதுக்குள்ளே உங்ககிட்ட சொல்லலான்ட்டு இருந்தேன், அதுக்குள்ளே நிறைய கஸ்டமர்ஸ் வந்தாங்க, அவங்கள பார்த்துட்டு சொல்கிறதுக்கே மறந்துட்டேன் சார், ரொம்ப முக்கியமான விஷயம், காலையில் நான் கடை திறக்கும் பொழுதே மஞ்சப்பையில் இந்த 3 செய்வின முட்டை இருந்துச்சு சார், அதுவும் பார்த்தாவே பயங்கரமாக இருக்குது, இதை வேற நான் கையில் தொட்டு பார்த்துட்டேன், நீங்களும் வேற கையில் தொட்டு பார்த்துருப்பீங்க போல், எனக்கு என்னமோ பயமாக இருக்குது சார் இதை பார்க்குறதுக்கே. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி நான் வேலை செஞ்ச அந்த ஓனர் கடையில் இப்படித்தான் கடை வியாபாரம்லாம் நல்லா போயிட்டுருக்குது அப்படின்னு யாரோ அவருக்கு ஆகாதவங்க தொழில் போட்டி காரணமாக கொண்டு வந்து செய்வின முட்டை வச்சாங்க, அதுவும் ஒரே ஒரு முட்டை தான் சார், அதுக்கே அவர் கை கால் வராமல் தொழிலெல்லாம் நஷ்டமாகி படுத்த படுக்கையாகிட்டாரு, அதனால தான் சார் எனக்கு பயமாக இருக்குது, ஒரு முட்டைக்கே அவருக்கு அந்த நிலமைனா 3 முட்டை வச்சுருக்காங்க சார் உங்கள் கடைக்கு முன்னாடி, எதுக்கும் நீங்கள் பார்த்து சூதானமாக நடந்துக்குங்க சார் அப்படின்னு சொல்கிறாரு அந்த எம்ப்ளாயி. உடனே ரோஹிணி அந்த எம்ப்ளாயியை பிடிச்சி பேசுகிறாங்க, ஹலோ மிஸ்டர், நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்க? இந்த காலத்தில் செய்வின முட்டையாவது ஒன்றாவது, தேவையில்லாத நியாயமெல்லாம் பேசாமல் முதல்ல போய் வந்திருக்கிற கஸ்டமரை போய் பாருங்க அப்படின்னு மிரட்டி விடுறாங்க ரோஹிணி. என்னமோ மேடம், நான் பார்த்த உண்மையை சொல்லிட்டேன், அதுக்கும் மேலே உங்கள் விருப்பம்தான் மேடம், எதுக்கும் நீங்கள் ஒரு நல்ல ஜோசியரோ இல்லாட்டி சாமியாரோ பார்த்து இந்த முட்டையை காமிச்சு இதனால் என்ன பின்விளைவு நடக்கும்னு பார்த்துக்குங்க சார், அதுதான் நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அதுக்கு மேலே உங்கள் விருப்பம் அப்படின்னு கடைசியில் அந்த எம்ப்ளாயி ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டுட்டு போகிறாரு மனோஜுக்கு முன்னாடி. உடனே மனோஜ் புலம்பு புலம்புன்னு புலம்புறாரு ரோஹிணி கிட்ட.
ரோஹிணி, எப்படியாவது போய் நம்ம ஒரு ஜோசியரை பார்த்தே தீரணும். எனக்கு என்னமோ பயமாக இருக்குது ரோஹிணி. ஏன்னா இப்போ தான் பெரிய பெரிய டீலர்ஷிப் எல்லாம் கிடச்சி நம்ம தான் இப்போது வளரும் தொழிலதிபர்னு நான் கனவெல்லாம் நிறையா கண்டுட்ருக்கேன். அதில் ஏதாவது ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது. அது கூட விடு, எனக்கு கை கால் வராதுன்னு வேற சொல்கிறானே. அப்புறம் உன்னோட நிலைமை நினச்சா அதை விட பயமாக இருக்குது ரோஹிணி. அதனால் வா ரோஹிணி, இப்போவே போய் ஒரு நல்ல சாமியாராக பார்த்து இதுக்கு பரிகாரம் என்னன்னு கேட்டு பண்ணிடலாம் ரோஹிணி. நமக்கு எதுக்கு இந்த வீணா வெட்டியா இந்த தில்லெல்லாம் எனக்கு இல்லை ரோஹிணி. நான் ரொம்ப பயந்த சுபாவம். முதல் வேலையே இப்போ சாமியாரை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது அதே ஷோரூமில் வேலை பார்க்குற அந்த மொட்டை அடித்த அண்ணா மனோஜ் கிட்ட சொல்கிறாரு, மனோஜ் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல சாமியார் இருக்காரு, அவரை போய் பார்த்தோன்னா இதுக்கு சரியான பரிகாரம் என்னன்னு சொல்லிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாமியார் கிட்ட கூட்டிட்டு போறாரு மனோஜை அப்படின்னு சொல்றாரு அந்த மொட்டை ஃப்ரெண்டு. சரின்னு ரோஹிணி வேற வழியே இல்லை, இந்த லூஸை வச்சுட்டு என்ன பண்றது, சரி கூட போய் தொலையலாம் அப்படின்னு மனோஜ் கூட கிளம்பி அந்த ஜோசியரையோ சாமியாரையோ, அதுதான் அந்த மொட்டை பாஸ் கூட்டிட்டு போறாரு இல்லையா, அவங்க கூட போறாங்க ரோஹிணியும் மனோஜும். அங்க போய் இந்த செய்வின முட்டை மூணையும் தொட்டு பார்த்த அந்த சாமியார் சொல்றாரு, இது மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்குற முட்டைப்பா, அதனால நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் டீல் பண்ணணும். ஆமாம், உனக்கு ரொம்ப பிடிச்சவங்க யார் உலகத்திலேயே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை பார்த்து கேட்குறாரு. அதுக்கு மனோஜ் சொல்கிறாரு, எனக்கு எங்கள் அம்மா தான் சார் பிடிக்கும் அப்படின்னு சொன்ன உடனே ரோஹிணி ஒரு முறை முறைக்கிறாங்க. அப்போ உடனே சாமியார் சொல்கிறாரு, அப்போ உனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் தான் இந்த செய்வின முட்டையோட தாக்கம் அதிகமாக இருக்கும், ஏன் கை கால் கூட விளங்காமல் போயிடும், இனிமேல் தான் நிறைய நிறைய ஆபத்துகள் உனக்கு வந்துட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுத்துறாரு அந்த சாமியார். அப்பாடா நம்ம பேரை எப்படியோ சொல்லலை அப்படின்னு பெருமூச்சு விடுறாங்க ரோஹிணி. அப்போ உடனே அந்த சாமியார் சொல்கிறாரு, உடம்புல ஒட்டு துணி இல்லாமல் நீங்களும் உங்கள் அம்மாவும் வேப்பிலையை கட்டிட்டு பூச்சட்டி ஏந்தி வரணும், அதுவும் இந்த ஊரவே சுற்றி வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க பரிகாரமாக அந்த 3 செய்வின முட்டைக்கு. உடனே ஷாக் ஆகிறாரு மனோஜ். என்னது, நான் தீச்சட்டி ஏந்தி இந்த ஊரை வேப்பிலையை கட்டிட்டு சுற்றி வரணுமா சார்? அது நானாக இருந்தால் கூட ஓகே, ஆனால் ஒரு லேடியாக எங்கள் அம்மானால எப்படி சார் முடியும்? வேற ஏதாச்சும் பரிகாரம் இருந்தால் ஈஸியாக பண்ணுற மாதிரி சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் கிட்ட கெஞ்சி கதறாரு மனோஜ். ஆனால் அந்த சாமியார் சொல்லிட்டாரு, கண்டிப்பாக இந்த செய்வின முட்டையோட தாக்கம் உங்களுக்கு உங்கள் அம்மாவுக்கும் அது எப்போ வச்சாங்களோ அதிலிருந்தே வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் படிப்படியாக உங்கள் ரெண்டு பேர்த்தையும் தாக்கத்தான் போகுது. என்னமோ நான் சொல்ல வேண்டிய பரிகாரத்தை சொல்லிட்டேன், அதுக்கும் மேலே செய்யறதும் செய்யாததும் உங்கள் விருப்பம். ஆனால் மனோஜ், கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் கை கால் வழங்காமல் போகிறது உறுதி, நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணலைன்னா அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு மனோஜையும் ரோஹிணியையும் அந்த சாமியார். அங்கே வீட்டுக்கு வர மனோஜ் அவங்க அம்மா கிட்ட இதை பற்றி சொல்கிறாரு. உடனே அம்மா விஜயா, டே என்னடா செய்வின முட்டையாவது ஒன்றாவது, இதுக்கெல்லாம் நீ வேணா பயந்துக்க, இந்த விஜயா கிட்ட அதுக்கெல்லாம் பயமெல்லாம் படுறதுக்கான வேலையே நடக்காது அப்படின்னு மனோஜை மிரட்டுறாங்க. உடனே மனோஜ், அம்மா தயவு செஞ்சு ப்ளீஸ்மா, என்னோட தொழில் இப்போ தான் கஷ்டப்பட்டு பெரிய பெரிய டீலர்ஷிப்பெல்லாம் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சமயத்தில் நீங்கள் எனக்காக சப்போர்ட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்காகம்மா ப்ளீஸ் நீங்கள் வேப்பந்தலையை கட்டிட்டு அதுதான் அந்த தீச்சட்டி ஏந்தி பிடிக்கணும்னு சொன்னாங்கல்ல, பிடிக்கிறது மட்டும் இல்லைம்மா, இந்த ஊரவே சுற்றி வரணும்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரே ஒரு பரிகாரம் மட்டும் சப்போர்ட்டாக செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு, டே டேய் போடா, இதெல்லாம் நீ வேணா பண்ணு நம்பிட்டுரு, எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா உள்ளே போயிடுறாங்க. மனோஜ் திரு திருன்னு வழக்கம் போல் எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறது அம்மாவை எப்படி சம்மதம் வாங்குறது அப்படின்னு இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கான வேலையில் யோசிச்சுட்டு, சரி ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து அம்மா கிட்ட கொஞ்சம் மறக்க வச்சு கேட்டு பார்க்கலாம், அப்போ ஒத்துக்குவாங்க அப்படின்னு நினச்சிட்டு அடுத்த வேலையில் இறங்கிடுறாரு மனோஜ். அப்போ அடுத்த நாள் காலையில் அங்கே எலக்ட்ரிசிட்டி மெயின் போர்டை ஆஃப் பண்ணி வச்சுட்டு முத்து உள்ளே என்னவோ வேலை செஞ்சிட்ருக்காரு எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக. அப்போ அதை பற்றி தெரிஞ்சுக்காத விஜயா உள்ள ஃபேனை ஆன் பண்ணிடுறாங்க. அவங்க ஃபேன் சுவிட்சை ஆன் பண்ண உடனே ஷாக் அடித்து அப்படியே கை கால் எல்லாம் இழுத்துட்டு போயிடுது. உடனே அதை பார்த்த பார்வதி விஜயாவை பார்க்கறதுக்காக அப்போ தான் ரூம்குள்ளே என்டர் ஆகுறாங்க. இவ என்ன நடுஹாலில் நின்றுட்டு பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்கா, விஜயா விஜயான்னு கூப்பிட்டா கூட காதுலயே வாங்கிக்க மாட்டேங்கிறா, என்ன பரதநாட்டியம் ஆடி ஆடி இவளுக்கு என்ன மென்டல் ஆயிடுச்சா, அதுலேயே 24 மணி நேரமும் நினச்சிட்டு இருப்பா போல. ஏ விஜயா அப்படின்னு சொல்லிட்டு கையும் காலும் ஆடிட்டு இருக்கிற அந்த விஜயா கையை போய் பிடிக்கிறாங்க பார்வதி. உடனே அந்த கரண்ட் ஷாக்கு பார்வதியோட உடம்புலையும் ஒட்ட ஆரம்பிச்ச உடனே அங்க ரூம்குள்ள இருந்து வெளியில ஹாலில் என்டர் ஆகிற ரோஹிணி, என்ன ஆன்ட்டிக்கு தான் மென்டல்னா இந்த பார்வதி ஆன்ட்டிக்குமா மென்டல், என்னதான் பரதநாட்டிய கிளாஸ் எடுத்தாலும் ரெண்டு பேரும் இப்படி நடுஹாலில் நின்றுட்டா ரிஹர்சல் பார்ப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு ரோஹிணி போய் பார்வதி ஆன்ட்டியை தொட போகும் பொழுது ரோஹிணிக்கும் கரண்ட் பிடிச்சு அவங்க கையை இழு இழுன்னு இழுக்கிறாங்க நீட்டி நீட்டி. அதை பார்த்த ஸ்ருதி, ஏன் ரோஹிணி இவ்வளவு அவசரமாக கூப்பிடுறாங்க, அது மட்டும் இல்லாமல் பார்வதி ஆண்டியை பிடிச்சி ஏன் இழுக்கிறாங்க அப்படின்னு டக்குன்னு அந்த நேரத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரோஹிணிக்கு கை கொடுக்க போய் ஸ்ருதிக்கும் கரண்ட் ஷாக் பிடிச்சிடுது. இதை எல்லாத்தையுமே எதிர்பார்க்காம மீனா அங்கே கிச்சனுக்குள்ளேருந்து வெளியில் வர்றாங்க. உடனே மீனாக்கு மூளை வேலை செஞ்சு விஜயா அங்கே ஸ்விட்சில் கை வச்சிருக்கங்காட்டி தான் கரண்ட்டு பாஸ் ஆகி அப்படியே விஜயா கிட்ட இருந்து பார்வதிக்கு, பார்வதி கிட்ட இருந்து ரோஹிணிக்கு, ரோஹிணி கிட்ட இருந்து ஸ்ருதிக்கு, ஸ்ருதி கிட்ட இருந்து ரவிக்குன்னு கரண்ட்டு பாஸ் ஆகி ஒவ்வொருத்தராக கையும் காலையும் இழுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சிட்ட மீனா உடனே இவங்களை விடுவிக்கிறதுக்கு ஒரே வழி ஒரு உருளைக்கட்டையை எடுத்து அடித்தாதான் விஜயாவை மெயினாக அடித்தாதானே அந்த ஸ்விட்சில் இருந்து கரண்ட் கட் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு மீனா ஒரு சின்ன உருளைக்கட்டையை எடுத்து விஜயாவை அடித்து பார்க்குறாங்க. அதில் விஜயாவோட கை ஸ்விட்சில் இருந்து கீழே விழ மாட்டேங்குது. உடனே மனோஜ், முத்து ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு ஷாக் ஆகி, அச்சச்சோ மீனா, சின்ன உருளைக்கட்டை பத்தாது, இன்னும் கொஞ்சம் பெரிய உருளைக்கட்டையாக எடுத்துட்டு வா, அப்பதான் அம்மா கையை விடுவிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லங்காட்டி உடனே மனோஜ், இந்தாடா இந்தா பெரிய உருளைக்கட்டை, அம்மாவை அடிங்க, அப்பதான் எல்லாத்தையுமே விடுவிக்க முடியும். அச்சச்சோ ரோஹிணி உனக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பரிதவிச்சு கத்த ஆரம்பிக்கிறாரு. உடனே மீனா, பதட்டப்படாதீங்க மனோஜ், அதுதான் இந்த உருளைக்கட்டை இருக்குல்ல, இதனால ஓங்கி அடிக்க போற அத்தையை, அதனால் எல்லாரையும் பிடிச்சிருக்கிற கரண்ட் இப்போ விட்டுற போகுது, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை எவ்வளவு அடிக்க முடியுமோ அடித்து விஜயாவோட கையை அந்த கரண்ட்ல இருந்து விடுவிக்கிறாங்க மீனா. அந்த கரண்ட் அடித்ததில் கை விட்ட உடனே தூக்கி எறியப்படுறாங்க விஜயா, பார்வதி, ரோஹிணி, ஸ்ருதி, ரவி எல்லாருமே. உடனே மீண்டு வந்த ஸ்ருதியும் ரவியும் மீனாக்கு thanks சொல்கிறாங்க. ஆனால் விஜயா வழக்கம் போல, டேய் முத்து, நீ தானடா கரண்ட்டில் ஷாக் அடிக்கிற மாதிரி பண்ணி வச்ச, எத்தனை நாளாக உன்னோட பிளானு? அது மட்டும் இல்லாமல் உன் பொண்டாட்டி மீனாக்கு பெரிய உருளைக்கட்டையாக எடுத்து கொடுத்து அடிக்க சொல்கிற, உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும் ஏண்டா முத்து அப்படின்னு சொல்லிட்டு கோபத்துக்கு போகிறாங்க. உடனே மனோஜ் இருந்துட்டு, அம்மா இது எல்லாமே அந்த செய்வின முட்டைனால தான், இதனால தான் நான் நேற்று நைட்டே உங்ககிட்ட சொன்னேன், எப்படியாவது அந்த வேப்பிலையை கட்டிட்டு தீச்சட்டி எடுக்கிற பரிகாரத்தை பண்ணிடலாம்னு. இப்போ பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் நம்ம கஷ்டப்பட போகிறோம்னு சொல்கிறாரு மனோஜ்.